மனசுக்குள் காயம் ஏற்படும் போதெல்லாம் ஒரு மாயக்கரம் வந்து மருந்து போட்டுவிட்டு போகிறது அந்த கம்பீர மலை கலங்கி அழும் போதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விரல் ஒன்று தொட்டு துடைக்கிறது முகம் காட்ட மறுக்கும் குயிரின் முகவரி தேடி மனசு மத்துக்குள் சிக்கிய தயிராய் தத்தடிக்கிறது அடியே பெண்ணே நீ மட்டும் ஆறுதல் சொல்வதாயிருந்தால் நான் அழுது கொண்டே இருக்கலாம் போலிருக்கிறதே பாட்ட விரும்புமா பாராட்ட மடியில் வச்சு தாராட்ட எனக்கு தாய் மடி கிடைக்குமா சொல்லுவே என் உள்ளம் தாங்கல மெத்த வாங்க தூக்கத்தை வாங்கல யாருக்கு தாயில்லை ஊருக்குள்ளாளில்லை ஏதோ எம் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னே நடி டியில் வச்சு தாலாட்ட எனக்கு தாய்மடி கிடைக்குமா வெளிய சிரிக்கிறேன் நல்ல வேஷந்தான் எழுத்து வாங்குறேன் கொஞ்சம் மாறணும் மகுடம் ஏறணும் மானேயன் எஞ்சுக்கு பால் வார்த்ததேனே முன்னேயன் பார்வைக்கு வாவா பெண்ணே அடி நீதானா அந்த குயில் யார் வீட்டு சொந்த குயில் ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததே I'm